பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு ஆலோசனை மற்றும் ஒரு காரியம் என்னவென்றால், ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கர்த்தரோவென்றால் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், பூமியெல்லாம் அவருக்கு முன்பாக மௌனமாயிருக்க கடவது. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தரோ தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல ஆலயத்தில் இருக்கிறார் என்று சொல்லப்படவில்லை, பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். பரிசுத்த ஆலயத்திலே பரிசுத்தமான தேவன் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். கோடான கோடி தேவதூதர்கள் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஓயாமல் துதித்து கொண்டிருக்கிறதற்கு பாத்திரவானாய் இருக்கக்கூடிய நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் தமது பரிசுத்த ஆலயத்திலே அவர் வாசம் பண்ணுகிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் நிற்கிற நாம் ஒவ்வொரு வாரத்திலையும் சரி, எந்தெந்த ஆராதனைகள் நம்முடைய ஆலயங்கள்ல நடக்கிறதோ ஒவ்வொரு ஆராதனையிலேயும் நாம தேவனை ஆராதிக்கிறதற்கு முதலாவது நமக்கு பரிசுத்தம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தேவனை ஆராதிக்கும் போது பொதுவாக எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும் வார்த்தைகள் பொதுவாக அநேக ஆலயங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறதான ஒரு வார்த்தை இந்த வார்த்தையாக தான் இருக்கும். அப்ப நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். ஆலயம் என்பது வெறுமனான ஒரு ஆலயம் அல்ல, அது பரிசுத்த ஆலயம் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஒவ்வொரு வாரமும் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று ஆலய ஆராதனைகளில் கலந்து கொண்டு நாம் தேவனை ஆராதிக்கிறோம். ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் பரிசுத்த தேவனை ஆராதிக்கிறோம் என்று சொல்லின ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் தேவனை ஆராதிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. எப்படி வேணாலும் போய் நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நிற்கலாம் என்பது கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்போது ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த இடத்துல ஆண்டவர் உலாவி வருகிறார், தேவன் இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் நின்று கொண்டிருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத விஷயங்கள் ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளாக கொண்டு வரக்கூடாதபடிக்கு நம்மை நாமே பாதுகாத்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே சபைகளினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவர் தமது பரிசுத்த ஆலயத்திலே உலாவி வருகிற தேவன். பரிசுத்த ஆலயத்திலே அவர் இருக்கிறார். அந்த பரிசுத்த தேவனை நாம் ஆராதிக்கும் போது பரிசுத்தமான காரியங்கள் தேவனுடைய சபைகளுக்குள்ளாக கொண்டு வரப்பட வேண்டும். பரிசுத்தமான அலங்காரத்தோடு கூட யாவரும் தேவனை ஆராதிக்க வேண்டும். பொதுவாக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அநேக திருச்சபைகள்ல ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆராதனைகள் நடக்கும். என்ன அப்படின்னா தன்னை சுத்திகரித்துக் கொள்வதற்காக காத்திருப்பின் ஜெபங்கள் நடக்கும். ஆண்ட ஏன்னா மறுநாள் காலையில நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஏன்னா பரிசுத்த தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம். அப்ப முதல் நாளே வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா முழுவதுமாக தங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நல்ல ஆவியில நிரம்பி தன்னை ஒப்பு கொடுத்து சுத்திகரித்ததுக்கு பின்பாக மறுநாள் அந்த ஆராதனையில கலந்து கொள்ளுவார்கள். அப்ப பார்க்கும்போது அந்த ஆராதனையில தேவன் உலாவி வருகிறதா இருக்கட்டும், தேவன் மகிமைப்படுகிறதா இருக்கும், பயங்கரமாக இருக்கும். பரலோகத்தின் ஆராதனையை அந்த இடத்துல பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஆராதனைகளும் உண்டு. ஆனா சில இடங்கள்ல பார்க்கும்போது அந்த ஜனங்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு உணர்வில்லாத நிலைமையிலும் இன்றைக்கு அநேகர் நின்று கொண்டிருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளும் இருக்கதான் செய்றாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஆண்டவரை நான் ஆராதிக்க போகிறேன், ஆண்டவரை நான் துதிக்க போகிறேன், என் ஆண்டவரை நான் கனப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் பல சபைகள்ல பாத்தீங்கன்னா ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக ஒரு சுத்திகரிப்பு ஜெபத்தை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ஏன்னா ஆண்டவரை நாம் ஆராதிக்க போகிறோம், பரலோகத்தின் தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம். அவர் பரிசுத்தர். அவர் பரிசுத்தராய் இருக்கிறதுனால நம்மையும் பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம ஆறு நாட்கள் உலகத்துக்குள்ளாக போய் கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த உலகத்தினுடைய காரியத்தோடு அப்படியே போய் தேவ சமூகத்துக்கு முன்பாக நின்று நம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்காதபடிக்கு, ஆண்டவரை துதிக்காதபடிக்கு நமக்குள்ளாக ஒரு சுத்திகரிப்பு வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் பரிசுத்த ஆலயத்தில் பரிசுத்த தேவனாக உலாவி வருகிறவர். அப்ப அந்த பரிசுத்தரை நாம பார்க்கும்போது, அந்த பரிசுத்தரை துதிக்கும் போது நமக்குள்ள அந்த பரிசுத்தம் காணப்பட வேண்டும். இல்லை அப்படின்னா ஆண்டவருடைய சமூகத்துல போய் இனி இதுவரைக்கும் நம்ம பண்ணலாம் அப்படின்னா இனிமேல் ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே நான் பாவியாக வந்து நிற்கிறேன், நான் பாவியாக வந்து நிற்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள், என்னுடைய குற்றங்கள், மீறுதல்களை ஒரு விஷயாய் கர்த்தர் மன்னிப்பீராகன்னு சொல்லி நாம ஜெபித்து ஆண்டவரை துதிக்கிறதா இருக்கட்டும், ஆராதிக்கிறதா இருக்கட்டும், நாம கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தேவ மனிதர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததான ஒரு காரியம், நீங்க என்ன ஜெபிக்க ஆரம்பிச்சாலும் சரி, ஆலயத்துக்கு போய் ஜெபிச்சிங்கனாலும் சரி, இல்லை என்ன ஒரு ஜெபத்துல, இல்லை வீட்டுல ஜெபித்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஜெப கூடுகையில போய் ஜெபித்தாலும் சரி, அல்லது உங்க நண்பர்களோடு உங்க உறவினர்களோடு நீங்க எங்க போய் ஜெபித்தாலும் சரி, முதல்ல நம்மை நாமே சுத்திகரித்து கொண்டு ஜெபிக்க வேண்டியது அவசியம். அதே போலதான் ஆலயத்து ஆராதனைகள்லையும் நீங்க போகும்போது, ஆண்டவரே ஒரு விஷயாக உம்மை ஆராதிக்க எங்களை தகுதிப்படுத்துங்க. நாங்க எந்த ஆராதனைக்குள்ள போய் ஆராதனை நடத்த எந்த இடத்துக்கு போனாலும் சரி, இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிப்பது உண்டு. ஆண்டவரே உம்மை ஆராதிக்க ஒரு விஷயாக எங்களை தகுதிப்படுத்துங்க, இந்த உம்மை சமூகத்துல நின்று உம்மை ஆராதித்து உம்மை தொழுது கொள்ள ஒரு விஷயம் எங்களை தகுதிப்படுத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆராதனையில அப்படி ஜெபித்துட்டு தான் நாங்க அந்த ஆராதனையவே ஆரம்பிப்போம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம தேவ சமூகத்துல எப்படி நின்று கொண்டிருக்கிறோம்? அவர் பரிசுத்த ஆலயத்தில் உலாவி வருகிற ஒரு பரிசுத்த தேவன். அப்ப அந்த பரிசுத்த தேவனை ஆராதிக்கிற நாம எப்படிப்பட்டவர்களாக இருக்கப்பட வேண்டும்? அந்த பரிசுத்தத்தை தான் தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இன்றைக்கு எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அந்த பரிசுத்த அலங்காரத்தோடு கூட, அந்த பரிசுத்த தேவன் தன்னுடைய பரிசுத்த ஆலயத்தை உலாவிக் கொண்டார். ஆலயத்திலே தேவையில்லாத காரியங்கள் உள்ள நுழையாதபடிக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆலயம் ஆண்டவருக்குரியது. ஆண்டவர் உலாவி வரும்படிக்கு தன் சொந்த இரத்தத்தை சிந்தி மீட்டெடுக்கப்பட்ட சபை. அந்த சபையில தேவன் உலாவி வந்து கொண்டிருக்கிறார். அந்த தேவன் பரிசுத்தம் உள்ள தேவன். தம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே அவர் உலாவி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அந்த பரிசுத்த தேவனை, அந்த பரிசுத்த ஆலயத்திலே உலாவிக் கொண்டிருக்கிற அந்த பரிசுத்த தேவனை ஆராதிக்க ஆண்டவரே எங்களுக்குள்ள அந்த பரிசுத்தத்தை கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வார். இப்பொழுது நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமா எங்களை நடத்தி வந்த நல்ல தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே ஆறு நாட்கள் நாங்கள் உலகத்திலே இருந்து ஓய்வு நாள் அன்று உம்முடைய சமூகத்திலே வந்து ஆலயத்திலே உம்மை கூடி ஆராதிக்கிற அந்த நேரங்கள்லையும் கூட ஆண்டவரே ஒரு விஷயாக எங்களை ஜெபிக்கிறதற்கு ஆராதிக்கிறதற்கு கர்த்தர் ஒரு விஷயாக எங்களை தகுதிப்படுத்தும்படி உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம். நீர் பரிசுத்த ஆலயத்தில் உலாவி வருகிற பரிசுத்தர் என்ற ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் எங்கள் சபைகளில் தேவையில்லாத காரியங்கள் உள்ள நுழையாதபடிக்கு கர்த்தருக்கு உகந்த பரிசுத்தமான காரியங்கள், பரிசுத்த அலங்காரம் மாத்திரம் எங்களுடைய சபைகளின் ஆராதனைகளிலே காண்பிக்கப்பட தேவன் கிருபை செய்யும்படி ஆண்டவரே உம்முடைய கரத்துக்குள்ளாக உம்முடைய மகிமைக்குள்ளாக எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் எங்களை ஆண்டு கொள்ளுவீராக. உங்க கரம், உங்க மகிமை, உங்க பிரசன்னம் முழுவதுமாக நிறைந்திருக்கட்டும். ஆண்டவரே உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.